நீங்கள் அவர்களுக்கு பெயரிட்டது சரி, அதுதான் அவர்களுடைய பெயர். அந்த பெயரிலே அவர் விளங்கப்படுவது சரி, அதை மதித்து நீங்கள் பாராளுமன்றத்திலே சட்டம் செய்தது சரி. ஆனால் அவர்கள் இருக்கின்ற இடத்திலேயே அவர்களை இருக்க வைத்துவிட்டு நீங்கள் வெறும் பெயரிடுவதனால் ஆகப் போகின்ற நன்மை என்ன என்று கேட்கின்றேன். அவர்கள் என்னை தூக்கு என்று சொல்கிறார்கள். ஒரே ஒரு சமூகம் தான் தமிழ்நாட்டில் என்னை மேலே தூக்கு என்று சொன்னது. என்றாவது ஒரு நாள் ஒவ்வொரு சமூகமும் என்னை மேலே தூக்கு மேலே தூக்கு என்று சொல்லி கடைசியில் ஒரு நாள் இடஒதுக்கீட்டு கொள்கையே இல்லாமல் போகின்ற காலம்தான் இந்த நாட்டினுடைய சிறந்த காலம். இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு பேர் வைத்து என்ன ஆவது என்று கேட்கிறேன். இந்த பேரால் உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி ஏற்பட போகிறது? அந்த பேரிலே தான் நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள், வழங்கப்படுகிறீர்கள். அந்த பேரால் உங்களுக்கு ஏற்படுகின்ற நன்மை என்ன? முக்கியமாக செய்ய வேண்டியது அந்த இடத்திலிருந்து தூக்கி நாங்கள் பழைய இடத்தில் எங்களை வை என்று நீங்கள் சொன்னபோது அதை செய்யாமல் அங்கேயே வைத்துவிட்டு அந்த கோட்டாவிலேயே வைத்துவிட்டு மேலே தூக்காமல் வெறும் பேரால் பயனில்லை. ஏதோ பொன்னை வைத்த இடத்தில் பூவை வைத்தோமே, நாங்கள் ஒரு பேர் வைக்கவில்லையா என்று முருகானந்தம் கேட்டால் சரி, ஏதோ ஒன்று ஏதாவது வைக்க வேண்டும் என்றால் தோன்றியதே என்பதற்காக வேண்டுமானால் நான் அதை பாராட்டுவேனே தவிர அதனால் பலன் ஒன்றும் இல்லை. அதிகாரம் இருக்கிற போதே செய்துவிட வேண்டும். இதை பாராட்ட உங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தெரிந்தது. இப்படி ஒரு குரல் தெற்கே கேட்கிறது, மிகவும் தெற்கே கேட்கிறது, என்னை மேலே தூக்கு என்று சொல்லுகிற குரல் கேட்கிறது என்று அமித்ஷா பாராட்டினாரே, இதை ஒரு உள்துறை அமைச்சர் புரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு இந்த சிக்கல் மேலே போயிருக்கிற போது அதற்குரிய தீர்வினை சரியாக கண்டு உங்களுடைய ஆட்சி காலத்திலேயே இந்த சாதனையை முடித்து விட வேண்டாமா என்று கேட்கிறேன் நான்.